தாளம் தொட்டால் உயிர் பெறும் கலை நடனம். இசையும் அசைவுமாய் மனதை மயக்கும் கலைக்கான விழா இதுவே. இன்றைய TNDLU நிகழ்வின் துவக்கத்தை இனிமையாக்க நமது 12ஆம் வகுப்பு மாணவி திரு அசோக், திருமதி புஷ்பநாகு அவர்களின் மகள் செல்வி மெருகீதா அவர்கள் தமது சிறப்பான வரவேற்பு நடனத்துடன் மேடையேற இருக்கிறார். அவரை உற்சாகமான கைத்தட்டல்களுடன் வரவேற்போம். அந்த இனிய தருணத்தை நாமும் மகிழ்ச்சியுடன் அனுபவிப்போம்.
வணங்கியே வரவேற்போம் வருகவே, செந்தமிழில் கவி பாடி உளமார வரவேற்போம்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே, வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே, வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே.
எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம். சபையோரே வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். ச நி த நி த ப த ப ம ப ம க க ம ப ச நி த நி த ப த ப ம ப ம க ரி. வருகவே, வருகவே, வணங்கி பாடுகின்றேன் வருகவே, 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
எக்ஸலண்ட்மா, எக்ஸலண்ட் performance. மெருகிதா அவர்களுக்கு நன்றி.